ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினொன்று, Isaiah chapter fifty two verse eleven. புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். Depart, depart, go out from there, touch no unclean thing, go out from the midst of her, be clean, you will be bear the vessel of the Lord. இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய ஒரு தலைப்பு vessel of the Lord, கர்த்தருடைய பாத்திரம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, புறப்படுங்கள், புறப்படுங்கள். நாம் எதை விட்டு புறப்பட வேண்டும்? ஏசாயா நாற்பத்தி எட்டு இருபது சொல்லுகிறது, பாபிலோனை விட்டு புறப்படுங்கள், கல்தேயரை விட்டு ஓடி வாருங்கள், விக்கிரக ஆராதனை விட்டு ஓடி வாருங்கள், எகிப்தியரை விட்டு ஓடி வாருங்கள், தீவிரித்து புறப்படுங்கள், துரிதமாய் புறப்படுங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எது அசுத்தம்? தேவனுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியம் அசுத்தம். நாம் கர்த்தருடைய பாத்திரத்தை சுமக்கிறவர்கள். நம்முடைய சரீரம் ஒரு பாத்திரம், அதற்குள்ளாக கர்த்தருடைய ரத்தம் ஓடுகிறது. நம்மால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிறருடைய பாவங்களை மன்னிக்கும் அதிகாரத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உயிர்த்தெழுந்த நாளிலே கொடுத்திருக்கிறார். இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது யூதர்களுடைய சுத்திகரிப்பை குறித்து ஒரு இரண்டு வரிகள் பார்க்கலாம். அதற்கு கிதுஷ் ஹஷிம் என்று அர்த்தமாம். யூதர்கள் தங்கள் கைகளையும் கால்களையும் கழுவாமல் சாப்பிட மாட்டார்கள். யோவான் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே ஆறு கற்சாடிகள் வைக்கப்பட்டிருந்தது. அந்த தண்ணீரை கொண்டு அவர்கள் சுத்தம் பண்ண வேண்டியிருந்தது. ஆனால் அந்த தண்ணீரை இயேசு திராட்சரசமாய் மாற்றினார். இதில் என்ன ஒரு அர்த்தம் இருக்கிறது என்றால், இரத்தத்தினாலே தான் சுத்திகரிப்பு, தண்ணீரினால் அல்ல. தண்ணீர் சாதாரணமானது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரிக்கும் என்கிற முன் அடையாளமாய் கிறிஸ்து அதை செய்து காண்பித்தார். வெளிப்படுத்தல் விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து இப்படியாக சொல்கிறது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் ஆக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தன்னைத்தானே ஒரே பலியாய், ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து ஆதாமை அவர் இரத்தத்தினால் மறைத்தார். இங்கே பிந்தின ஆதாமை கிறிஸ்து நம்மை கழுவினார் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் இரத்தத்தை பூசிக்கொள்ளுங்கள். அவருடைய இரத்தத்தினால சிந்தனை, செயல், எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய இரத்தத்தினாலே சுத்திகரித்து தேவனுடைய சமூகத்துக்கு புறப்பட்டு வந்து அநேகருடைய பாவங்களை மன்னிக்கிற சாட்சியாய், சாட்சியின் வசனத்தினாலும் ஆட்டுக்குட்டியார் இரத்தத்தினாலும் பிசாசை ஜெயிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய பாத்திரத்தை சுமக்கிற நாங்கள் இந்த சரீரத்தை கரையில்லாமல் வைத்துக் கொள்ளும்படியாக எங்களை உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமேன். எனக்கு பிரியமானவர்களே, King Lion of Judah Prophetic Ministry சார்பாகவும் இம்மானுவேல் லிட்ரேச்சர் சர்வீஸின் சார்பாகவும் நான் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்த்துகிறேன். Thank you. God bless you.